ஹாய், என்னோடய பேர் கதிரவன். இப்போ நான் இருக்க ஊர் பேர் வந்து வாகப்பனை. எப்போயுமே வந்துட்டு வாழ்க்கையில் பெருசாக சாதித்தவங்க இல்லை பெரிய ஆட்கள் எல்லாத்துக்குமே வந்து பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கும். வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த கதை இருக்கும். அந்த கதை வந்து பின்னாடி வந்து வரலாறாக இருக்கும், வரலாறாக மாறி இருக்கும். ஆனால் எப்போயுமே சாமானியனுக்குன்னு ஒரு கதை இருக்குது. சாமானியனோட வாழ்க்கையில் பெரிய போராட்டம் இருக்குது. ஆனால் அது வந்து பெருசாக வெளியில் வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்க நிறைய சாமானியர்களோட கதையை தான் வந்து நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்க போகிறதுல வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வாகப்பனை மக்களோட வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில் இருக்க போராட்டம், இதுக்கு நடுவுலையும் அவங்க எந்த மாதிரி சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயணம் வந்து எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத வந்து இதுக்கடுத்து ஃபுல்லாக பார்ப்போம். இது வந்து எங்களுக்கு வாகப்பனையோட இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து கிளம்புறோம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எப்படி வந்து இந்த பயணம் ஆரம்பிச்சிச்சு, என்னென்ன மாதிரி வந்து இந்த மக்கள் வந்து வாழ்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து தான் வந்து வாகப்பனை கிராமத்துக்கு வந்து நம்ம நடந்து போக போகிறோம். ரோடெலாம் கிடையாது. ஒரு பல கிலோமீட்டர் வந்து நம்ம காட்டுக்குள்ளே வந்துட்டு நடந்து தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இது கூட்டடாங்கிற ஒரு எஸ்டேட்டு. ஸோ அங்கே தான் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். இதுலேருந்து இப்போ நம்ம வாகப்பனை கிராமத்துக்கு நடந்து போக போகிறோம்.
இப்போ வந்து வாகப்பனைக்கு வந்து அண்ணன் தான் நம்மளை வந்து கூப்பிட்டு போக போகிறாரு.
ம்.
அண்ணன் பேர் வந்து காரமடை. அண்ணா சொல்லுங்கள், உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள், கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க.
ம். ஊரை பற்றிங்களா?
ம்
ஊரை பற்றில ரோடு தான் ப்ராப்ளம்.
ம்
அதனால தான் ரொம்ப கஷ்டம் நடக்கிறதுக்கு இருக்குது.
ம் ரோடு தான் பிரச்சனை.
ம்.
சரி பார்ப்போம். இன்னும் வந்து வாகப்பனை மக்களை போயிட்டு நேரில் போயிட்டு இன்னும் நிறைய பேரை வந்து மீட் பண்ண போகிறோம், பேச போகிறோம்.
ஆ. ஆ.
ஸோ அவங்களோட வாழ்க்கை எந்த மாதிரி இருக்குது அது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்க போகிறோம்.
சரி, எல்லாம் வாங்க பார்க்கலாம். ஆ.
போகலாமாண்ணே?
ஆ, போகலாம்.
Okay, right. இதோட வந்து எஸ்டேட் வழியாக வந்த பாதை முடிஞ்சுச்சு. இதுக்கடுத்து வந்து நம்ம போக போகிறது எல்லாமே வந்து காட்டு பாதை தான். இன்னும் எவ்வளோ என்ன இன்னும் இப்போ காட்டு பாதை ஸ்டார்ட் ஆக போகுது?
இன்னொரு 5 நிமிஷத்தில் காட்டு வரைக்கும் போயிடலாம்.
காட்டு பாதை போயிடலாம் 5 நிமிஷத்தில் காட்டுக்குள்ளே.
ம். காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாம். ஆமாம்.
ரைட்டு. ஸோ இது இப்படி தான் வந்து அவங்க டெய்லி வந்து நடந்து நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ இவ்வளோ தூரம் நம்ம வந்ததே வந்து எஸ்டேட்டோட இடம், எஸ்டேட்டோட வழி. இதுக்கடுத்து நம்ம போக போகிறது வந்து forest ஏரியா. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வந்து அந்த கிராமம் இருக்குது. டெய்லி ஸ்கூல் படிக்கிறவங்கலேருந்து சின்ன வயசானவங்கலேருந்து எல்லாருமே வந்து இந்த பாதையில் தான் வந்துட்டு நடந்து நடந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து நம்ம போக போகிறது எல்லாமே வந்து காட்டுப்பாதை.
சரி, இதுக்கப்புறம் தான் வந்துட்டு உண்மையான காட்டுப்பாதை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ
ஏன்னா
ஆமாம், இதுக்கு மேலே தான் யானை பார்க்கலாம்.
யார
யானை இந்த காட்டுக்குள்ளே போய் உள்ளே இறங்கிடலாம். ஆமாம்,
யானை வேறு என்னென்ன இதெல்லாம் இருக்குங்க?
சிறுத்தை, கரடி, ஆ எல்லாமே இருக்குது இந்த காட்டுக்குள்ளே.
கரடியா? ஆ ஆ ஆ.
ஆ, இந்த காட்டு பாதையில் இனிமேல் போய் பார்க்கலாம்.
இந்த சாஃப்டானதெல்லாம் இல்லை யானை, மானு அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கீழே தான் இருக்குது.
ஆ இருக்கு, கீழே உள்ளே இருக்குமோ?
ஆ, உள்ளே இருக்குது, உள்ளே பாதி பார்க்கணும்.
ஆ.
ம்.
இப்போ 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 இங்கே இருக்க காலடி தடம் எல்லாமே இதுதான் காட்டெருமை.
ஆ, இதெல்லாம் காட்டு எருமை இந்த தடம்லாம்.
ம். இதெல்லாமே காட்டெருமை தான் தனியாக வருமா இல்லை கூட்டமானே?
ஆமாம், கூட்டம் தான் வரும்.
கூட்டமாக தான் வரும்.
ஆமாம், கூட்டமாக வந்துட்டு அப்படியே இருக்குது.
ம். சரி, இப்போ போகிற வழியில் யானை வந்தால் என்ன பண்ணுறது?
போகல வந்துடும், ஓடிட வேண்டியதான். என்ன பண்ணுறது? ம்.
ரைட்டு. சரி, இதுலேருந்து இப்போ இன்னொரு எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 நேரத்துக்குள்ள போயிடலாம்.
1 கிலோமீட்ரு போயிடலாம்.
ஆ போயிடலாம்.
ஆ, போயிடலாம். ம்.
சரி, ஓகேண்ணா, வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ, போகலாமா?
ம்.
அது நம்ம போடல, அது
தூரம் இருக்கு, ஆனால் வழி வெட்டி போடும்.
ஆனால் இப்போ வழி வந்து இல்லை,
வெட்டிட்டு போகணும்.
வெட்டிட்டு போகணும்.
வெட்டிட்டு தான் போகணும் உள்ள.
இது போல் நம்ம வந்த வழி போல் இருக்காது.
ஆமாம். ஆ இன்னும் அடர்த்தியாக இருக்கும்.
நம்ம வெட்டி அடர்த்தியாக இருக்கும், புதர் மூடி கிடக்கும்.
அடார்த்துல ஆனால் ஃபஸ்ட்டில் நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்ட்டாங்க, அதை யானை இது வரதுனால விட்டுட்டாங்க, அப்படியே
ஏன்னா அந்த பிலிக்காடு
ம்
நடக்கிறத விட்டுட்டாங்க.
இருக்கனால
ம்
அதனால இப்போ புதார் ஆயிடுச்சு அப்படியே.
யானை அடிக்கடி அங்கே வந்து கேம் போட்டுரும்.
ம் ம் ம்.
ஆற்றுக்கு கீழே இறங்கி தண்ணி குடிக்கிறது, மேலே போகிறது.
ஆ
அதனால் இப்படி இந்த வழி தண்ணியெல்லாம் வர முடியாது.
ஆ.
இங்கெல்லாம் இந்த சைரன்ஸ் கட்டடமெல்லாம் போட்டிருக்காங்க.
இல்லைன்னா அங்கே பஞ்சாயத்து மூலமாக இந்த கல்பாவிங்க போட்டிருக்காங்க.
கால் பேவிங்கெல்லாம் இருக்குது.
மேலே அந்த டாப் வரைக்கும் கல்பாவிங்க போட்டிருக்காங்க.
ம் ம்
இந்த 3 அடிக்கு 3 அடிக்கு கல்பாவிங்க போட்டிருக்காங்க மேலே
ம்
அதெல்லாம் forest மூலியமாக தான் இருக்குது அதில்.
பஞ்சாயத்து மூலமாக.
ம்
இல்லை 10வது மாதமும் நம்ம தான்.
ம்
ஒரு ஆள் பிளக்காய் இறக்கிட்டு இருந்திருக்காரு, ஒரு ஆள் மரத்தில் இருந்திருக்காப்புல.
ம் ம்.
ஒரு பலாப்பழம் இறக்குறாங்க அந்த கொக்கோ டிஸ்ட்ரிக்டில்.
பலாப்பழம். ம் ம்
கான்ட்ராக்டர் வாங்குற போட்டும் அவருக்கு கொடுத்துருவாங்க.
ம்
இவங்க வண்டி லோட் போட்டு விற்பனை பண்ணி இவ்வளோதாச்சுன்னு சொல்லிடணும்.
ம்
அப்போ இறக்குற ஆள் மரத்தில் இருந்திருக்காப்புல, கயிறை கீழே அவுத்து விடுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாப்புல, அங்கேருந்து ரோடு கடத்துறதுக்கு ஒரு ஆள், இப்படி 3 பேர் வேலை செஞ்சுருக்காங்க.
ம் ம் ம்
இந்த கடத்துகிற ஆள் வரும்போது டக்குன்னு யானை எதிர்பாராமல் வந்துடுச்சு.
ம்
வந்தது ஓ அண்ணனை தாக்குன்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, மடான்னு இப்படி உளுந்து படுத்துட்டார்.
ம்
படுத்தது யானை மிதிக்கணும் இப்படி காலை தூக்கும்போது கரெக்டாக தெரிஞ்சிட்டார், இந்த இடத்துக்கு மிதிச்சா முடிஞ்சது.
ம் ம்
இவர் என்ன பண்ணார், இப்படி கால் இப்படி சேர்த்து வைக்கல, கால் இப்படி விரிச்சிட்டாராம்.
ம் ம்.
விரிச்சால இந்த இடத்துல காலை மிதிச்சிருக்கு,
காலில் வேற எங்கேயும் அடிபடலையா?
வேற எங்கே அடிப்படல.
Just miss.
இப்படி தான் படுத்திருக்காரு.
ம்.
படுத்து இங்கே மிதிக்கும்போது இந்த சதை வந்து இதாயிருச்சு.
அது 4 மணி வாக்கில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ஏய் புடச்சிட்டார்ல?
புடச்சிட்டார். அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து தையல் போட்டு அங்கேயே 2 மாதம் பக்கம் படுத்துட்டார்.
ம். ம். ஆமாம். தடி.
ஆனால் இவர் என்ன பண்ணார், அப்படியே படுத்துட்டார், எந்திரிச்சு ஓடவும் இல்லை.
ம்.
ஒரு மிதி மிதிச்சுட்டு அப்படி போயிருக்கான்.
ம்.
இவர் அங்கேருந்து கீழே பிறண்ட ஒரு குழிக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டார்.
ஆ.
மாட்டி யானை கைக்கு தப்பிக்கணும்னு இனி வந்த காலி பண்ணிடணும்னு தெரிஞ்சு இப்படி உருண்டு பிறண்டு குழிக்குள்ளே போயிட்டார்.
ம். ம். ம்.
போயிட்டு அங்கேருந்து சவுண்ட் பண்ணியிருக்காரு, என்ன யானை மிதிச்சிருச்சோ யானை மிதிச்சிருச்சுன்ட்டு.
ம். ம்.
அப்புறம் கூட இருந்தவங்க பார்த்து யானையை துரத்திட்டு அப்புறம் ஃபாரஸ்ட்காரங்கெல்லாம் போய் பார்த்துட்டு 108 இது பண்ணியிருக்குது, அட்டாக்ஸ் பண்ணியிருக்கு.
ம். ம். அது ஒரு மாதிரி மிரட்சியில தான் வந்து இது பண்ணுறது. ம். ரொம்ப பக்கத்தில் பார்க்கவும் அது கொஞ்சம் பயமாயிருச்சு.
அது பயமாயிருச்சு. அப்புறம் உயிர் தப்பினா வந்த ஒரு ஆள், இந்த பையன் ஒன்று, இவன் அங்கேருந்த அந்த தோட்டத்துலேருந்து அந்த ஆற்று வரைக்கும் அந்த குழி தண்ணி குழி வரைக்கும் ஓடி இருக்காப்புல.
ம். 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 ம்.
இவர் அட்டாக்ஸ் ஆகலை, அவர் வந்து இப்படி படுத்து உயிரை காப்பாற்றிருக்காப்புல.
ம். ம்.
ஆனால் காலில் மட்டும் அடி.
அடிபட்டுருச்சு.
வாகப்பனை கிராமம் ஆனதுக்கு முதல்ல கட்டல, ஆனால் அடுத்து கவர்மெண்ட்டுக்குள்ளே கட்டின கிணறு கட்டினது தான்.
ம். ம். கவர்மெண்ட் கட்டினதா? ம். ம்.
இந்த சுத்தளவு ஃபுல்லாமே ரவுண்டு போட்டு இவ்வளோ உயரத்துக்கு கட்டடம் இருந்தது.
ம். ம்.
மேலே அந்த இறக்குறதுக்கான ஒரு வீலெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ம். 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 ம்.
யானை ஒரு 5-10 வருஷத்துக்குள்ளே தான் இந்த யானைகள் நடமாட்டம் அதிகமானதில் தான் இந்த கட்டடம் விளைஞ்சு.
ம்.
வீரப்ப இருக்கிற வரைக்கும் யானை பிரச்சனை இல்லை.
ஓ.
அவர் காலி பண்ணாங்களோ அப்போ எந்தெந்த கிராமங்களில் யானை நடமாட்டம் அதிகமாக இருக்குது.
ஆ. ஆ. அவர் இப்படி ஒரு உதவி பண்ணியிருக்காரு.
அவர் உதவி பண்ணியிருக்காரு. அவர் இருக்கிற ஊருக்குள்ளே யானை நடமாட்டம் இல்லை.
யானை இல்லை. ம்.
இப்போ இங்கே பெலமரம் இருக்குது, இந்த பெல கைக்கு வருது.
ம். ம். வருது. ம். இப்போ இது யானை தான் வந்து இப்போ இந்த இதை இடிச்சது.
இது கம்ப்ளீட் கேணியை இடித்ததே யானை தான்.
ம். இது ஆ.
ரெண்டாவது ஒரு டைம் கட்டினாங்க, அதையும் மறுபடியும் வந்து பிரிச்சிருச்சு.
ம்.
இந்த துணி துவைக்கிற கல் வச்சுருக்காங்களா, இந்த கல் அந்த கல்லை திரட்டி போட்டிருக்கு.
ஆமாம். விரட்டி போட்டுருச்சு.
இதில் அந்த சோப்பு வாசம் இருக்குல்ல, அதனால் தேவையில்லைன்னு சொல்லி இதெல்லாம் பிரட்டிருக்கு.
ஆ. ஆ.
அப்படியே இந்த கட்டடம் ஃபுல்லாமே இடிஞ்சு கல் உள்ளே போன கல்லை எடுத்து வெளியே போட்டோம்.
ம்.
ஒரு டைம் மக்களை சேர்ந்து உள்ளே இறங்கி எடுத்திருக்கோம்.
ம். ம். வீரப்பன் அப்ப இந்த பக்கம் இருந்திருக்காரு.
இந்த பக்கம் தான் இருக்கார், எல்லா இடத்துக்கும் ரவுண்ட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்த சமயத்தில் தான் யானைகள் நடமாட்டம் ஊரில் இல்லை.
ம்.
அவரை எப்போ காலி பண்ணாங்களோ அதுக்கு அடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பாக யானைகள் நடமாட்டம் அதிகமாகிடுச்சு.
அதிகமாயிடுச்சு.
ஆனால் அவரு அந்த கன்னை வச்சுருக்கனால இந்த ஏரியாவில் ரவுண்ட் பண்ணியிருக்கார்ல எல்லாம் கம்ப்ளீட் ஏரியா.
ம். ம். ம்.
அதனால் யானை நடமாட்டம் கம்மியாக இருந்தது.
ம். இப்போ இந்த இந்த இதுக்குள்ளேயும் அவர் இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு. இதில் நம்ம ஆளுங்க 2 பேரும் அங்கே கூட போயிருக்காங்க.
எங்க அவர் கூடயா?
ஆமாம், போய் 2 பேரும் இறந்துட்டாங்க.
ம். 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 செத்துட்டாங்க.
ம்.
ம்.
அப்படியா? ಆಮೇಲೆ வந்து வெளிநடக்கிறோட பழகிருக்கேன்ல எனக்கா.
Ready. Okay, light ready. தூக்கணாங்குருவி கூட்டுக்கு.
ஒரு மரத்துக்கீழே இப்படி போய் உட்காந்துட்டேனா பக்கு ஜோராக கிடக்குது. அன்னைக்குனே வந்துட்டேனா தொர தொர தொரத்தி போயிடுது.
டெய்லி நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் யானை எங்களை துரத்திருக்கு. இந்த மேலே இந்த கோழிமேட்டில் அங்கே துரத்திருக்கு.